நம்ம இப்போ சோளமாவு ரொட்டி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கப் அளவு சோளமாவு, ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இவை அனைத்தையும் எடுத்து நாம் வைத்துக்கொள்ள வேண்டும்.
பிசைந்த அந்த மாவை நம் வீட்டில் உள்ள தோசைக்கல்லில் உருண்டை உருட்டி வைத்து நமக்கு என்ன வடிவம் தோன்றோ அந்த வடிவத்தில் அந்த மாவை மாற்றி வைத்து கொள்ளலாம். அதன் மீது ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதனை வேக வைக்க வேண்டும். அந்த ஒரு புறம் வெந்தவுடன் மீண்டும் மறுபுறம் அதனை திருப்பி விட்டு அதற்கு மீண்டும் ஒரு டீஸ்பூன் நல்ல எண்ணெய் ஊற்ற வேண்டும். இதோ ரெடியாகிவிட்டது சோளமாவு ரொட்டி. இதுபோல் நம் வீட்டில் சோளமாவு ரொட்டி செய்து நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் இதில் உள்ளது. சோளமாவு நம் உடலுக்கு தேவையான நார்ச்சத்திலிருந்து அனைத்தையும் தருகிறது. வெங்காயம் நம் இரத்தம் சுத்திகரிப்பிற்கு உதவியாக உள்ளது. முருங்கைக்கீரை ஹீமோகுளோபின் அளவினை நமக்கு அதிகரிக்கின்றது. சீரகம் நம் உடலில் உள்ள தேவையில்லா நச்சுக்களை அகற்ற உதவுகிறது. இதுபோல் நம் இயற்கை உணவை செய்து சாப்பிடுவோம். வாழ்வில் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம்.